துர்க்கவாசல் திறந்தாச்சு எவன் டீ வாங்கி கொடுக்க வர்றானோ இல்ல வர்றவனுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோ தெரியல

हुन <inaudible> வாசல் திறந்தாச்சு எவன் டீ வாங்கி கொடுக்க வர்றானோ இல்ல வர்றவனுக்கு நம்ம தான் வாங்கி கொடுக்கணுமோ தெரியல

தர்மம் பண்றதுக்கு ஒரு அளவு இல்லையா தர்மம் படிச்சது இல்லையா தனக்கு மிஞ்சிதான் நாளைக்கு நமக்கு ஒரு யார் தருவாங்க அவங்க கழுவாங்க நீயே ஏன் கஷ்டப்படுற ஐயோ இத்தனை ஆறு பண்ணிட்டு அப்படியே வேஸ்ட் பண்ணிட்டீங்களே பசிக்கு சாப்பிடுறவனா இருந்தா பரவாயில்ல நான் ருசிக்கு தானே சாப்பிடுறேன் அவ்வளவுதான் முடியும் யோ பேர இதை எடுத்து ஐயோ எங்க வீட்டுல ஒரு வாரத்துக்கு ரேஷன் வாங்குற காசு அதெல்லாம் டிப்ஸா கொடுத்துட்டீங்களே பரவாயில்ல விடு அவன் ஒரு நாளைக்கு திருப்தியா சாப்பிட்டுவேன் இன்னும் நீ தூங்கலையா தூக்கம் வரல என்ன என்னாச்சு ம் இங்க பாரு உனக்கு என்ன பைத்தியமா கல்யாணத்துக்கு முன்னாடி தொட்டு பேசுறது கூட தப்பு ஓடி ஓடி இப்படி பண்ற பத்தி பேசாதீங்க நாம இப்ப இருக்கிற நிலைமையில உனக்கு இப்படி ஒரு ஆசை வரலாமா ஏ ஆசைக்காக இல்லைங்க பசி பொறுக்க முடியாம

இப்ப நமக்கு பெருசா எந்த கஷ்டமும் வந்துடு கூடிய சீக்கிரமே நாம ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து இந்த ஊரடைய கல்யாணத்தை பண்ணிட்டு நம்ம முதல Мичие сав дош марка. Сохо марка. Энэ என்னம்மா இவ்வளவு பணம் திருப்பி கொண்டு வந்துட்ட நோட் புக்ஸ் எல்லாமே வாங்கிட்டியா நோட்ஸ் எல்லாம் வாங்கிட்டேன் இன்னும் மேத் சயின்ஸ் புக்ஸ் எல்லாம் ஸ்டோருக்கு வரல வந்ததுக்கு அப்புறம் கேட்டு வாங்குறேன் ஆமா அக்கா மூர்த்தி ரெண்டு பேருக்கும் என்ன வேலை கிடைக்கலையா இன்னும் இல்ல சரி நான் வரேன் ஏமா சூப்பர் மார்க்கெட்ல ஏதோ வேலை இருக்குன்னு அக்கா சொல்லிச்ச அது கிடைக்கலையா 2000 ரூபாய் டெபாசிட் கட்டனாதா அந்த வேலை எங்க அக்காக்கு கிடைக்குமா ஆனா எங்க குடும்பம் இருக்கிற நிலையில

கழுதியா இருந்தாலும் காலை தான் ஆகணும் வாங்க அழகு நிலைமை ரொம்ப கவலை கிடம் போல் இருக்கு எதுக்கு ஒரு நாலஞ்சு எடுத்து வச்சுங்க ஏயா டெய்லர் பொங்கல் வர போது ஒரு கண்ணாடி சோகை செஞ்சு வை பாக்குறதுக்கு நல்லா இருந்தா தான் நாலு பேர் கடைக்கு வருவாங்க வாஸ்தவம் தான் நீ சொல்றது நல்லா தான் இருக்குது செஞ்சு வச்சாலும் நல்லா தான் இருக்கும் இருக்கு அதுக்கு கொடுப்பட வேணும்ல காலையில கூட ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஒரு ஆஃபர் வந்தது நான் குடும்பத்தை எனக்கு அந்த யோகம் இல்லாம போச்சு அது என்ன இரண்டாயிரம் ரூபாய் காப்பு புதுசா இருக்கு மண்ட ஸ்டேட் பேங்க் பக்கத்துல அசம கிட வச்சுதான் அவனுக்கு ஒரு பொண்ணு அந்த பொண்ணுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆச்சு புருஷன் செத்து போயிட்டான் கையில ஒரே ஒரு குழந்தை மட்டும் அந்த பொண்ணை எவன் கல்யாணம் பண்ணிக்கிறானோ அவனுக்கு ரெண்டாயிரம் ரூபாய் கொடுக்குறேன்னு சொல்றான் எனக்கு கல்யாணம் ஆகி போச்சு அந்த யோகம் இல்லாம போச்சு கல்யாணம் பண்ணாதவன் எவன் இருக்கானோ அவனுக்கு தான் அந்த யோகம் அடிக்க போகுது ரெண்டாயிர தொலை போச்சுங்க ரெண்டாயிரம் உனக்கு எது டெபாசிட் கட்டுறதுக்காக அழகு கொடுத்தாரு அழகு அழகுக்கு எது ரெண்டாயிரம் ரூபாய் ஏய் சோறு போறேன்டா சோறு போடுறேன் இந்த பாறா சத்தியமா சொல்றேன் இனிமே கண்டிப்பா முகத்தை நான் ಮುடிக்கவே கூடாது நீயே மகனே வா வா ஏய் என்ன இருக்குறே இந்த இனிமே அந்த பையன் வீட்டு வாசப்படி பார்வதி பாபுக்கு ஜரமாமே கையில் வந்து சொல்லிதான் எனக்கு விவரமே தெரியும் கையில காசு இல்லைன்னா எனக்கு சொல்லி அடிச்சிருக்க கூடாதா இந்த சீக்கிரமா டாக்டர் கொண்டு போய் ஏற்பாடு பண்ண உம்

எனக்கு பயமா அவர் அவர்ச்சிய பார்ப்போடு வந்துருவாரு வந்து நம்ம டாக்டர் கூட்டிட்டு போவோம்